ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாளை தினம் சிம்மராசி நேயர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வரார். யாருடைய நட்சத்திர கால் பாருங்கள், ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரம். அப்போது பாக்யஸ்தானத்தில் பாக்யாதிபதி ஆட்சி பெற்று வலுவாக இருக்கான், விரையாதிபதி சம்மந்தப்படுறான். இப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கு சிம்மராசி நேயர்கள் அவங்களால் இயன்ற பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது இளைய சகோதர சகோதரிகள் ஃபாரினுக்கு போகிறாங்க, இப்போ அவங்களுக்கு ஃபாரினுக்கு போக உண்டான தேவையான வசதிகள் செஞ்சு கொடுக்குறதாலும் சரி, எல்லா வகையிலும் இளைய சகோதரர்களுக்கு ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய யோக அமைப்புகள் உண்டு. எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி சிறு முதலீடுகளும் பங்கு சந்தையமாகட்டும், இல்லை ஆர்டி ஃபிக்ஸிங் டெபாசிட்டில் தனம் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உண்டு. மொத்தத்தில் அற்புதமான நாள். நன்றி, வணக்கம்.